இக்கதையின் நாயகன் மகிந்தன் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல தொழில் உள்ள பாரம்பரிய செல்வந்தன். திறமை, திமிர், நினைத்ததை அடைய எந்த எல்லைக்கும் செல்பவன். இக்கதையின் நாயகி கவிலயா நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மிக மிக அழகான பெண். கடைசி ஆண்டு பொறியியல் மாணவி. அன்பான குடும்ப வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்ட அக்மார்க் தமிழ் பெண். மகிந்தனின் கருப்பு நிற ஆடி கார் டிராபிக்கில் சிக்கி நின்றிருந்த போது காரின் அருகில் இருந்த ஸ்கூட்டியில் முகத்தினை வெயில் தூசியில் இருந்து காப்பதற்காக நெற்றி கண்கள் தவிர மற்ற பாகம் அனைத்தையும் கரும் பச்சை நிற துப்பட்டாவால் மூடி நின்ற கவிலயாவின் சந்தன நிற நெற்றியும் அழகான கண் இமையின் முடி வளைந்து புருவம் தொட்ட நீண்ட விழிகளும் சரியான அளவில் தைத்திருந்த உடையில் தெரிந்த அவள் சாமுத்திரிகா லட்சண உடல் அமைப்பும் கண்ட அவன் உதடுகள் பியூட்டிஃபுல் என்று முணுமுணுத்தது. டிராபிக் கிளியர் ஆனதில் இருவர் வாகனமும் அவர்கள் பாதையில் சென்றன. மகிந்தனின் கார் கடற்கரையில் இருந்த அப்பெரிய மதில்களுடனான பெரிய கதவின் அருகில் சென்றதும் காவலாளி விரைந்து கதவை திறந்தார். கார் அதன் பாதையில் 5 நிமிடம் பயணம் செய்து அப்பெரிய பேலஸின் முன் நின்றது. காரில் இருந்து இறங்கியதும் கார் ஓட்டுநர் அவன் லக்கேஜை எடுத்து அவனின் பின் விரைந்தான். அம்மாளிகையின் வேலையாட்கள் அங்கங்கு தங்கள் பணிகளை செய்து கொண்டிருந்தனர். ஹாலில் நடுவில் இருந்த அவ்வழகான மாடி படிக்கட்டிகளில் ஏறி வலதுபுறம் உள்ள அவனின் அறையை அடைந்தான். அவன் பின் வேகமாக வந்த கார் ஓட்டுநர் அவன் லக்கேஜை அதன் இடத்தில் வைத்துச் சென்றதும் மகிந்தன் தன்னை ரெஃப்ரெஷ் செய்து கொண்டு தன் பெரிய கட்டிலில் விழுந்தான். அக்கட்டிலின் மெத்தை அவனை சுகமாக அணைத்து உள்வாங்கிக் கொண்டது. கட்டிலின் பக்கம் இருந்த தொலைபேசி ஒலித்தது. அதனை எடுத்து சொல்லுங்க மாம் என்றான் மகிந்தன். மகிந்தனின் அம்மா சுபத்ரா, இப்பதான் வந்தியா மகித் என கேட்டார். ஆமாம் மாம். என்ன மாம், எதுவும் முக்கியமாக பேசணுமா மாம் என்று கேட்டான். ம் என்று சொல்லிவிட்டு, அப்பாவும் நானும் 6 மணிக்கு டீ சாப்பிடும்போது உன்னுடன் பேசலாம், சரியா மகித்? சரி மாம், நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு சரியா 6 மணிக்கு கீழே வருகிறேன் என்றான். மகிந்தனின் அப்பா விஸ்வநாதன் தனது தந்தையின் தொழில்களை சிறப்பாக நடத்தி வருபவர். அவருக்கு தன் மகன் தன்னுடைய தந்தையின் மறு உருவமாக இருப்பதில் சிறிய பொறாமை உண்டு. தனது தந்தை மகிந்தனின் 20வது வயதில் இறந்துவிட்டார். மகிந்தனின் அப்பா விஸ்வநாதன் பணக்கார வீட்டில் உள்ள மற்ற பிள்ளைகளைப் போல் ஆடம்பரத்தில் அலாதி பிரியம் உள்ளவர். பரம்பரை சொத்தை காப்பதற்கு மட்டுமே அவரால் நேரத்தை செலவிட முடியும். மகிந்தனின் தாத்தா சண்முகநாதனைப் போல் தந்தைக்கு இருக்கும் சொத்தை 3 மடங்கு பெருக்க திறமையில்லை. ஆனால் மகிந்தனை வளர்த்தது அவரது தாத்தா சண்முகநாதன் தான்.
விஸ்வநாதன் சுபத்ரா தம்பதியருக்கு மகிந்தன், மதுரா 2 பிள்ளைகள். சுபத்ராவிற்கு பார்ட்டி மற்றும் தனது மகளிர் கிளப்பின் பொது சேவைதான் உலகம். சுபத்ராவை பார்க்கும் எவரும் அவருக்கு 48 வயது என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள். 30க்குள் இருக்கும் பெண்களை போன்ற தோற்றத்தில் இருப்பார். அத்தோற்றத்தை காக்க உண்டான அத்தனை வழிகளையும் பின்பற்றுபவர். தன் பிள்ளைகளை வளர்க்க உரிய பணியாளர்களை நேர்முக தேர்வின் மூலம் பணியமர்த்தி கண்காணித்து வந்தவர். தாத்தா சண்முகநாதன் தனது ஓய்வு நேரம் முழுவதும் செலவிடுவது தனது பேரன் பேத்தியுடன் தான். அதனால் மகிந்தன் தனது ரோல் மாடலாக தனது தாத்தாவே கொண்டே வளர்ந்தான் மகிந்தன். சிறுவயது முதல் அவன் இருக்கும் இடத்தில் நடக்கும் எல்லா போட்டியிலும் அவனே வெற்றி பெறுபவனாக இருப்பான். அவ்வெற்றிக்காக எல்லாவித வழிகளையும் ஆராய்ந்து செயல்படுத்தும் திறன் இயற்கையாகவே அமைந்திருந்தது. பணம், அறிவு இரண்டும் இருந்ததினால் திமிரும் எதிரில் இருப்பவரை அடக்கியாளும் குணமும் கொண்டிருந்தான். அவன் அடங்கும் ஒரே ஆள் அவன் தாத்தா மட்டும்தான். தனது தங்கை மதுராவின் சொல்லிற்கு சிறிது செவி சாய்ப்பான். மகிந்தனின் தாத்தா இறப்புக்கு பின் அவனை அடக்கி நல்வழிப்படுத்த ஆள் இல்லாமல் போய்விட்டது. தனது மேல் படிப்பை லண்டனில் முடித்து வந்து தனது பரம்பரை தொழில்களை கையில் எடுத்தவன் ஒரே வருடத்தில் ஈட்டிய வருமானமும் எட்டிய உயரமும் அவனது தந்தை தாயுமே வியந்து ஒரு அடி தள்ளி நின்று பேசும் நிலையை கொண்டு வந்தது. கவிலயாவின் ஸ்கூட்டி வீட்டு வாரிய திட்டத்தில் கட்டப்பட்டிருந்த கச்சப் டைப் வீட்டின் முன் உள்ள காம்பவுண்டுக்குள் தனது ஸ்கூட்டியை நிறுத்தி அழைப்பு மணியை இயக்கினார். ஒரு நிமிடத்தில் கதவு திறந்தது. உள் நுழைந்ததும் கவிலயாவின் அம்மா பார்வதி மகளிடம், மதியம் சாப்பிட்டாயா கவி என கேட்டார். தனது ஹேண்ட்பேக்கை அதற்குரிய இடத்தில் வைத்து பொத்தன சோபாவில் உட்கார்ந்து கொண்டு தனது காலை டீப்பாயின் மேல் வைத்து கொண்டே, நல்ல திவ்யமாக சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு வந்தாச்சுமா என கூறி தாயின் முகத்தை பார்த்தாள் கவிலயா. அவர் கோபமாக முறைப்பதை பார்த்து சரண்டர் என கையை தூக்கிய கவி, மன்னிச்சிடுங்க பார்வதி டார்லிங், நீங்கள் எனக்காக மதியம் சமைச்ச சாப்பாட்டை வீணாகாமல் இரவு என் அப்பாவை சாப்பிட வைத்து விட்டால் வீணாகாது என பாவமாக முகத்தை வைத்து கூறினார் கவிலயா. அதற்கு பார்வதி தன் மகளின் காதை பிடித்து, அடிக்கழுத, இப்போ அப்பாவை அதை சாப்பிட சொன்னவாய் கல்லூரிக்கு போகிறதுக்கு முன்பு நான் கேண்டீனில் சாப்பிட்டு கொள்கிறேன் என்று சொல்வதற்கு என்ன வந்தது? அவர் எதுக்கு அதை சாப்பிடணும்? தப்பு உன்னோடது என்றார் பார்வதி. ஹலோ நாட்டாமா பார்வதி அவர்களே, என்ன கேண்டீனில் சாப்பிட சம்மதித்து அதற்கு பணமும் கொடுத்தது உன் சமையலில் இருந்து தப்பிக்க உதவியவர் என் அப்பா. அதனால் சட்டப்படி தப்பு செய்வதற்கு உதவியவருக்கே அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது என பதிலளித்தார். கவிலயாவின் குறும்பையும் மகளின் அழகையும் ரசித்த தாய், எல்லாம் அவர் கொடுக்கும் செல்லம், வரட்டும் உங்க அப்பா, அவரிடம் நான் பேசிக்கொள்கிறேன் என கோபமாக முகத்தை வைப்பது போல் பாசாங்கு செய்தார். அம்மா, தம்பி ஸ்கூலில் இருந்து வரலையா என்ற கபிலயாவே வருகிற நேரம்தான், நீ போய் முகம் கை கால் கழுவிவிட்டு டீ குடிக்க வா, அதற்குள் உளுந்த வடைக்கு சட்னி அரைத்து விடுகிறேன் என சமையலறைக்கு சென்றார். ஈஸ்வரன் பார்வதி தம்பதியருக்கு கபிலயா, வருண் என இரு பிள்ளைகள். ஈஸ்வரன் வங்கியில் மேலாளராக உள்ளார். பார்வதி பிள்ளைகளை முழுவதுமாக கவனிப்பதற்கு தன்னுடைய ஆசிரியர் வேலை சற்று இடையூறாக இருந்தால் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர குடும்ப தலைவியாக இருப்பவர். ஈஸ்வரன் அன்பான குடும்பத் தலைவன். தனது வங்கி மேலாளர் வருமானத்திலேயே சிக்கனமாக சேமித்து வைக்கும் பழக்கம் உள்ளவர். பிள்ளைகளின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்ற தயங்க மாட்டார். கவி வியர்வை நீங்கி உடை மாற்றிக்கொண்டு முன் அறைக்குள் வருவதற்கு முன்பே தனது தந்தையும் தம்பியும் உடை மாற்றிக்கொண்டு உட்கார்ந்து பார்வதி கொடுத்த வடை தேநீரை உண்ணப்போவதை பார்த்தவள், அம்மா, எனக்கு முதலில் வடை கொடுக்காமல் எனக்கு பிறகு வந்து இரண்டு பேருக்கும் கொடுப்பது எந்த விதத்திலும் சரியில்லை என கூறினாள். அதற்கு பார்வதி, என்னுடைய சமையலில் இருந்து தப்பித்து கேண்டீனில் சாப்பிட்டவளுக்கு வடையும் தேநீரும் கண்டிப்பாக கொடுக்கப் போவதில்லை என்றார் அவர். அதற்கு அவள், அம்மா, எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் மகிந்தன் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலை கிடைத்திருக்கிறது. அதற்கு என்னுடைய வகுப்பு தோழிகளுக்கு ட்ரீட் கொடுக்கும்போது நான் எப்படி சாப்பிடாமல் இருக்க முடியும்? என்னுடைய செல்ல அம்மாவின் சமையலுக்கும் நான் ரசிகை. அப்போது நான் சொன்ன தப்பிப்பது என்ற வார்த்தை சும்மா லொலலாயிக்கு என்று சொன்னாள் கவிலயா. ஈஸ்வரன் வருணிடம், நீயும் அக்கா மாதிரி கல்லூரியின் நுழைவுத் தேர்வில் வேலைக்கு தேர்ந்தெடுப்பதற்கான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என கூறினார். சரிப்பா என்று சொன்ன வருண், ஒரு வடைக்கு போட்டி போடுற சின்ன பொண்ணை எப்படிம்மா வேலைக்கு எடுத்தாங்க என தன் பெரிய சந்தேகத்தை எழுப்பினார் பார்வதியிடம். உடனே கவி, யாரை பார்த்து சின்ன பொண்ணுன்னு சொன்ன பொடியா என அடிக்க துரத்த ஆரம்பித்தார். ஒருவரை ஒருவர் கிண்டல் பண்ணாமல் சாப்பிடுங்கள் என அதட்டினார் ஈஸ்வரன். தந்தையின் அதட்டலில் சாப்பிட உட்கார்ந்த பிள்ளைகள் அப்பா எதுவோ தீவிர யோசனையில் இருப்பதை பார்த்து அமைதியானார்கள். இரவில் தன் அருகில் யோசனையுடன் படுத்திருந்த ஈஸ்வரனை பார்த்து பார்வதி, எதை பற்றி யோசித்து கொண்டு இருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு ஈஸ்வரன், என்னுடைய நண்பனின் மகனுக்கும் நம் கபிலயாவை பெண் கேட்கிறார்கள். மாப்பிள்ளை வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். நல்ல குடும்பம். நான் மாப்பிள்ளை பையனை பார்த்திருக்கிறேன். நம்ம கவிக்கு பொருத்தமாக இருப்பான் என கூறினார். நல்ல இடம் என்றால் பேசி முடித்து விடலாமே, அதில் என்ன யோசனை என்றார் பார்வதி அவரிடம். அதற்கு ஈஸ்வரன், நம் கபிலயாவிற்கு மிகப்பெரிய இடத்தில் வேலை கிடைத்திருக்கிறது. மாப்பிள்ளை வெளிநாட்டில் வேலை பார்ப்பதால் இவ்வேலையில் சேருவதில் கொஞ்சம் யோசனையாக உள்ளது. மாப்பிள்ளையின் பெயர் தனுஷ். அவர் போன வாரம் இந்தியா வந்திருக்கிறார். என்னுடன் மாலில் கவியை பார்த்திருக்கிறார். அவருக்கு நம் கவியை ரொம்ப பிடித்திருக்கிறது. நம்மளை விட வசதியானவர்கள், நல்ல படிப்பு, வேலையெல்லாம் நிறைவாய் உள்ளது. வரதட்சணையாக நம்மால் போட முடிந்ததை செய்தால் போதும் என கூறுகிறார்கள். விடுப்பு முடிந்து அவர் அமெரிக்கா கிளம்ப 15 நாள் தான் உள்ளதாம். அதற்குள் குடும்பத்தில் கலந்து நல்ல முடிவு சொல்ல சொல்கிறார்கள். தனுஷ் வெளிநாடு போவதற்குள் கல்யாணத்தை முடிவு செய்ய அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என கூறினார். அதற்கு பார்வதி, நம் கவியிடம் நாளைக்கு பேசிவிட்டு முடிவை மாப்பிள்ளை வீட்டில் சொல்லலாம். எல்லாம் நல்லபடியாக முடியும். நீங்கள் கண்ணை மூடி நிம்மதியாக தூங்குங்கள் என்றார்.